நண்பர்களே வணக்கம். என்னோட Nalla neram சேனலுக்கு உங்களை வரவேற்கிறதுல நான் ரொம்பவுமே மகிழ்ச்சி அடைகிறேன். நம்ம வரிசையாக அனைத்து ராசிகளுக்கான பலன்களை வந்து பார்த்துட்ருக்கோம். 2025ற்கான புத்தாண்டிற்கான பலன்களை பற்றி பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி வந்து அடுத்த ராசியான விருச்சிக ராசிக்கான 2025 பலன்கள் எப்படி இருக்குது, அதை பற்றி தான் இந்த பதிவில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வந்து ஒவ்வொரு வருஷத்தையும் வந்து புதுசாக தான் வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் அந்தந்த ஆண்டில் வந்து பல்வேறு சிறப்புகளும் இருக்குது, அதுக்கேற்ற மாதிரி எதிர்பார்ப்புகளும் தான் கலந்து தான் இருக்குது. இந்த புது வருடம் வந்து விருச்சிக ராசிக்கு எப்படி வந்து அமைய போகுது அப்படிங்கிறத பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். விருச்சிக ராசியில் வந்து பார்த்திங்க அப்படின்னா விசாகம் 4ஆம் பாதம், அனுசம், கேட்டை இந்த மாதிரி 3 நட்சத்திரங்களை வந்து உள்ளடக்கி இருக்கிறது. விருச்சிக ராசி அன்பர்களே, இந்த வருடம் வந்து பேச்சோட இனிமையும் சாதுத்தியத்தின் மூலம் வந்து காரிய வெற்றியை வந்து காண்பீர்கள். பணவரத்து வந்து அதிகமாக இருக்கும். சாமர்த்தியமான செயல்களால் மதிப்பும் அந்தஸ்தும் உயரும். மனக்கவலை நீங்கும் படியான சூழ்நிலைகள் வந்து இருக்கும். குடும்பத்தில் வந்து சில்லறை சண்டைகளும் பூசல்களும் வந்து இருக்கும். கணவன் மனைவிகளுக்கிடையே வந்து பார்த்திங்கன்னா வாக்குவாதங்கள் உண்டாகும். உறவினர்களிடம் வந்து கருத்து வேற்றுமை வந்து வரலாம். பிள்ளைகளை வந்து அவர்களோட போக்கில் விட்டு பிடிக்கிறது நல்லது. மனோதைரியம் அதிகரிக்கும். வீடு வாகனங்கள் தொடர்பான செலவு வந்து ஏற்படும். எதையும் ஆராய்ந்து அதன் பிறகே வந்து அதில் ஈடுபடும் மனநிலை வந்து உங்களுக்கு வந்து உருவாகும். ஓகேவா? எதிர்பாராத திருப்பங்கள் வந்து சிலரது வாழ்க்கையில் வந்து தரம் உயரும். புதிய நண்பர்கள் வந்து கிடைப்பாங்க. தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றம் கண்டிப்பாக இருக்குது. வியாபாரம் சிறக்க கடுமையாக வந்து உழைக்க வேண்டியிருக்கும். தந்தை வழி வந்து தொழில் செய்பவர்கள் வந்து நல்ல முன்னேற்றத்தை அடையலாம். புது நிறுவனங்கள் தொடர்பாக ஆவல்கள் வந்து அதிகரிக்கும். வந்து இழுபறியாக இந்த விஷயங்கள் கூட நல்லபடியாக இந்த வருஷம் உங்களுக்கு நடந்து முடியும். 2025 பெண்களுக்கு வந்து எடுத்த காரியங்களை வந்து சிறப்பாக வந்து செய்து முடிப்பீங்க. பண வரவு எதிர்பார்த்தபடி இருக்கும். சாதுரியமான பேச்சு வந்து வெற்றிக்கு வந்து உதவும். மாணவர்கள் வந்து கல்வியில் வந்து ரொம்பவுமே நாட்டம் அதிகரிக்கும். உயர்கல்வி பற்றிய சிந்தனைகள் வந்து மேலோங்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. கலைத்துறை வேலைகளை வந்து துரிதமாக வந்து செய்து முடிப்பீங்க. உடன் இருப்பவர்களிடம் சற்று எச்சரிக்கையாக வந்து இருக்கிறது ரொம்ப நல்லது. அரசியல் துறையினருக்கு வந்து பார்த்திங்கன்னா எதிர்பார்த்த சில தகவல்கள் வந்து தாமதமாக வரும். உடன் இருப்பவர்களிடம் கவனமாக இருப்பது நல்லது. ஒரு சில காரியங்களை வந்து அவசரமாக வந்து முடிவெடுக்கிறத வந்து தடுக்கிறது நன்மையை வந்து தரும். முக்கிய நபர்களோட அறிமுகம் கிடைப்பது வந்து அவர்கள் மூலம் உதவியும் வந்து கிடைக்கும். வெளியூர் பயணம் வந்து போகிறதுக்கு வந்து நிறைய வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்குது. இதில் வந்து விசாகம் 4ஆம் பாதத்தில் இருக்கிறவங்களுக்கு என்ன மாதிரி பலன்களை வந்து கொடுக்குது அப்படின்னா, இந்த வருடம் வந்து தொழில் வியாபாரத்தில் வந்து எதிர்பார்த்த லாபம் பெற கடினமாக வந்து பணியாற்ற வேண்டியிருக்கும். புதிய ஆர்டர்கள் கிடைக்கிறதுல கொஞ்சம் தாமதமாகவும் இருக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க கூடுதலாக வந்து உழைக்க வேண்டியிருக்கும். முயற்சிகள்லாம் எதிர்பார்த்த பலன்கள் தராமல் போகலாம். வீண் அலைச்சல் வந்து உண்டாகலாம். குடும்பத்தில் இருப்பவர்கள் உங்களை வந்து ஆலோசனை செய்யாமல் தானாக வந்து எதையும் செய்கிறது உங்களுக்கு வந்து மன வருத்தத்தை வந்து தரலாம். கணவன் மனைவிகளுக்கிடையே வீண் வாக்குவாதங்கள் வந்து ஏற்படலாம்.
பிள்ளைகளோட அனுசரித்து செல்வது நல்லது. எதிலும் முழு கவனத்தோடு ஈடுபடுறது நன்மையை வந்து தரும். பண வரத்து வந்து எதிர்பார்த்தபடி வந்து இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த 2025 எப்படி இருக்குது அப்படின்னா, இந்த வருடம் வந்து மற்றவங்களுக்காக உதவ போய் உங்கள் மேலே வந்து வீண் பழி வரலாம், கவனமாக இருங்க. தொழில் தொடர்பான அலைச்சல்கள் வந்து இருக்கும். ஆனால் பண வரத்து வந்து திருப்திகரமாக இருக்கும். மற்றவர்களோட கருத்துக்கு வந்து மதிப்பு கொடுப்பது ரொம்பவுமே நல்லது. கூடுதல் பணிச்சுமைகளை வந்து ஏற்கப்பட வேண்டியிருக்கும். மேலிடத்தில் வந்து உங்களோட கருத்துக்களை தெரிவிக்கும் போது ரொம்ப கவனமாக பேசுகிறது நல்லது. வீண் அலைச்சல்கள், தடை தாமதங்கள் வந்து ஏற்படலாம், கவனமாக இருங்க. புதிய முயற்சிகளை வந்து தள்ளி போடுறது நல்லது. வீண் அலைச்சல் வந்து ஏற்படலாம். அவசரமாக வந்து நிதானமாக வந்து எதையும் வந்து செய்தால் வெற்றி நிச்சயம். உங்களோட எதிர்ப்புகள் வந்து விலகும். எல்லா வகையிலும் வந்து நன்மை உண்டாகும். பண வரத்து வந்து அதிகரிக்கும். நண்பர்கள் உதவிகள் வந்து கிடைக்க பெறுவீங்க. மாணவர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கூடுதலாக பாடுபட வேண்டியிருக்கும். சகோதரர்களிடம் வந்து கவனமாக வந்து பேசுகிறது ரொம்பவுமே நல்லது. 2025 கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னா, இந்த வருடம் வந்து புதிய நபர்களோட நட்பும் அதனால் மகிழ்ச்சியும் வந்து உங்களுக்கு உண்டாகும். உடல் நல பாதிப்பு வந்து ஏற்படலாம். ஏற்கனவே செய்த ஒரு செயலை வந்து நினைத்து வருந்த நேரிடும். பயணங்கள் வந்து செல்ல வந்து நேரிடும். தந்தையோட உடல்நிலையில் ரொம்ப கவனம் தேவை. தொழில் வியாபாரம் தொடர்பாக சில முடிவுகளை வந்து எடுப்பீங்க. வியாபாரம் தொடர்பான வழக்கு விவகாரங்களை வந்து தள்ளி போடுறது வந்து நல்லது. எதிர்பார்த்த லாபம் கிடைத்தாலும் பண தேவை வந்து அதிகரித்துக்கிட்டே இருக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க கூடுதலாக வந்து வேலை செய்கிற மாதிரி இருக்கும். மேல் அதிகாரிகள் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பாங்க. குடும்பத்தில் ஏதாவது வீண் விவகாரங்கள் ஏற்பட்டு வந்து நீங்கும். கணவன் மனைவிக்கிடையே வந்து பார்த்திங்கன்னா திடீர் கருத்து வேறுபாடும் வந்து உண்டாகலாம். உறவினர்கள் வந்து மூலம் எதிர்பார்த்த உதவிகள் வந்து கொஞ்சம் தாமதமாக வந்து கிடைக்கும். இது வந்து உங்களுக்கு சாதகமாக இருக்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு சில பரிகாரங்களை வந்து செய்யணும். அதை செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக வந்து இந்த வருஷம் உங்களுக்கு மேலும் மேலும் வந்து முன்னேற்றங்களை தான் வந்து தரும். என்ன பண்ணணும் அப்படின்னா, முருகனுக்கு வந்து பாலாபிஷேகம் செய்து அர்ச்சனை செய்து வணங்க மன அமைதி வந்து உண்டாகும். காரிய பலன்களும் வந்து ஏற்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த வருடம் வந்து உங்களுக்கு ஏதாவது வந்து நல்ல விஷயங்களை ஸ்டார்ட் பண்ணணும்னு நினச்சிங்க அப்படின்னா செவ்வாய்க்கிழமை, வியாழக்கிழமை, அப்புறம் வெள்ளிக்கிழமை இந்த மாதிரி நாட்களில் வந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா விருச்சிக ராசிக்காரர்களுக்கான பொது பலன்கள் அடிப்படையில் மட்டுமே கூறப்பட்டிருக்கிறது. இது வந்து உங்களோட சுய ஜாதகத்தை வச்சு ஒரு டைம் வந்து நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். ஏதாவது நல்ல விஷயத்தை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி எப்போவுமே வந்து உங்களோட சுய ஜாதகத்தை எடுத்து செக் பண்ணிவிட்டு உங்களோட கிரக பலன்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு வந்து நீங்கள் வந்து எந்த விதமான ஒரு நல்ல விஷயங்களும் ஆரம்பிக்கிறது வந்து ரொம்பவுமே நல்லது. இந்த தகவல்கள் எல்லாமே உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். என்னோடய சேனலை வந்து தொடர்ந்து பாருங்கள். மேலும் மேலும் நான் வந்து எனக்கு ஆதரவு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு நல்லபடியான தகவல்களை நான் வந்து தொடர்ந்து வந்து அப்டேட் பண்ணுறேன். மறக்காமல் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களை மாதிரி இருக்க விருச்சிக ராசி நேயர்கள் எல்லாருக்கும் இந்த தகவல்களை வந்து ஃபார்வர்ட் பண்ணுங்கள். ரொம்ப நன்றி நண்பர்களே.